பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை மயிலாடுதுறை MLA நிவேதா முருகன் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். தமிழ்நாட்டில் மக்களின் அனைத்து விதமான தேவைகளை அனைத்து துறை அலுவலர்கள் அவர்களது இருப்பிடங்களுக்கே சென்று கேட்டறிந்து பூர்த்தி செய்யும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிதம்பரத்தில் கடந்த வாரம் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இத்திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. அந்த வகையில் பூம்புகார் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட கிளியனூர், அரிவேலூர், பெருஞ்சேரி மற்றும் சேத்தூர் கிராமங்களுக்கு பெருஞ்சேரி கிராம சேவை மைய கட்டிட வளாகத்தில் நடைபெற்ற மக்களுடன் ஸ்டாலின் முகாமில் MLA நிவேதா முருகன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மனுக்களாக அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.